மாடு கன்று போடும் பதற வைக்கும் நேரடி காட்சிகள் இப்போ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு மாடு கன்று போடுறத வந்து நேரடியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. நமக்கு அது அற்புதமான காட்சியாக இருந்தாலும் அந்த மாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது ஒரு கன்றுக்குட்டியை பெற்று எடுக்குது. அந்த மாட்டுக்கு இருக்கிற வலி வந்து அதோட மூஞ்சில் தெரியாட்டியும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றெடுக்க ட்ரை பண்ணுது அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம்.
ஐயோ வரட்டும், நல்லா வந்தால் தானே இழுக்கலாம்.
காலையிலேருந்தே இந்த மாடு வந்து படுத்து படுத்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கன்றுக்குட்டி போடுற டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும், மூணு நாலு மணி போல் தான் போட்டுச்சு.
இல்லை, இப்போ தான் போகுதான்,
ஆனால் அது ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி படுத்து ட்ரை பண்ணி தான் போட்டுச்சு.
இன்னும் வரலையே நல்லா. ஆ இழுத்து போட்டுறான். தலை வந்துட்டா, தலை தான் இப்போ தான் தலை கால் எல்லாம் ஒன்று வருது. அது ம் கிட்ட போனால் எந்திரிச்சிடும், ஒன்று மண்ணு பயந்து வருது.
கொஞ்சம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா கன்றுக்குட்டி இழுத்தரலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, அப்புறம் பக்கத்து வீட்டு ஆளுங்க நிறைய பேர்.
கீழே தான் கிடக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுது பாருங்கள். அதோட நிலைமையை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் பிரசவம் அப்படின்றது எல்லா விலங்குகளுக்கும் மனுஷங்களுக்கும் எல்லாருக்குமே உள்ளது தான். மாடு ஓரளவு ட்ரை பண்ணி கொஞ்சம் வந்துருச்சு, கொஞ்சம் வந்த மாதிரி தான் தெரியுது வெளியே. கன்றுக்குட்டி லைட்டாக வெளியே வந்த மாதிரி தெரியுது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. முக்கி முக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வருது.
எந்த பையன் ஏன் அது என்னன்றாங்க? தலையும் இதுமா இருக்கு, இன்னும் நல்லா வரலங்கிட்டு
இந்த பக்கத்து வீட்டு அம்மா வந்து ஈஸியாக வந்து கன்றுக்குட்டியை எடுத்துருவாங்க. நிறையா பிரசவம் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க போகிறாங்க. ஆனால் அந்த மாடு வந்து ஓ பயந்து எந்திரிச்சு ஓடுது.
இருக்கு, கால் தான் வருது.
ஏன்னா அந்த மாடு அப்படி தான், புது ஆளுங்களை கண்டா அப்படி தான் பண்ணும்.
தலையோட வரட்டும், தலை வரட்டும். த ரவுக்கு எந்திரிக்க உள்ள ஒன்று
எங்க கஷ்டப்பட்டாலும் நம்ம.
மாடு எந்திரிக்கவும் கன்றுக்குட்டியோட உடம்பு வந்து உள்ளே போயிடுச்சு. கால் மட்டும் தான் வெளியே லைட்டாக தெரியுது. இவ்வளோ நேரம் முக்கினது வேஸ்ட் ஆயிடுச்சு பாவம்.
அது கால் இப்போதானே கட்டி மாதிரி கட்டி விட்டுச்சு.
திரும்ப முக்கணும் ஃபஸ்ட்லேருந்து.
அந்த வாடு தலை வராதான் ஒன்று வந்துடணும்.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுது மாடு. கன்றுக்குட்டியை பெற்றெடுக்கிறதா இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி, எந்த விலங்காக இருந்தாலும் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றெடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே அதோட எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றது நமக்கு புரியும். மாடுக்கு மட்டும் கிடையாது, மனுஷங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி. மாடு இவ்வளோ கஷ்டப்பட்டு கன்றுக்குட்டி போடுது. ஆனால் மாடு கத்தவே மாட்டேங்குது, அழுகவே மாட்டேங்குது, அதுக்கு வலிக்காதா அப்படின்னு சில பேர் நினப்பாங்க. நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. பழைய காலத்தில் ஒரு பொண்ணு வந்து மாடு கன்று போடுறத பார்த்துருக்கு. அந்த மாடு கத்தவே இல்லை, அழுகவும் இல்லை, எதுவுமே பண்ணல, அதுக்கு வலிக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடவுள்கிட்ட போய் வரம் கேட்டிருக்கு. அந்த அந்த பொண்ணு வந்து மாசமாக இருந்திருக்கு. கடவுள்கிட்ட போய் வரம் கேட்டிருக்கு, நான் பிரசவ வலி வரும்போது எனக்கு வந்து மாட்டுக்கு வர்ற வலியை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா வலி வராது, வலி இருக்காது மாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. கடவுளும் அதை வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரசவ வலி வரும்போது அந்த பொண்ணுக்கு அந்த மாட்டோட வலி வந்து வந்துருச்சு. அந்த வலியை தாங்க முடியாமல் அந்த பொண்ணு வந்து இறந்துருச்சு. அப்போ பார்த்துக்கோங்க அந்த மாட்டுக்கு எவ்வளோ வலி வந்திருக்கும். மனுஷங்களால் தாங்க முடியாத ஒரு வலி தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மாட்டுக்கு வந்து பிரசவ வலி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது தான் அந்த ஸ்டோரி.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மாடு வந்து கன்று போட ட்ரை பண்ணுது. பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் அது வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்னும் அந்த கன்றுக்குட்டியோட தலை வந்து வெளியே வரல. அந்த முன்னாடி உள்ள கால் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. ஓரளவு வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே அவங்க வந்து கன்றுக்குட்டியை இழுத்துருவாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா இழுத்தரலாம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது கொஞ்சம் நேரம் இடையில இடையில விட்டு விட்டு முக்கி முக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருது கன்றுக்குட்டியை. அந்த சேவலை பாருங்களேன், மாடு இப்போ வலியில் துடிச்சிட்ருக்கு. இது என்னடானா அங்கே போயிட்டு இரை பொறுக்கி தின்னுட்டுருக்கு. வலி அதிகமாகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக முக்கி வெளியே வருது கன்றுக்குட்டி. வலி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அது என்ன பண்ணுறது, அது நடந்து தான் ஆகும், இயற்கை தானே. ஸோ நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தான் ரெண்டு காலும் முன்னாடி உள்ள ரெண்டு காலும் ஒன்றா வெளியே வருது. தலை ஃபுல்லாக அப்படியே வெளியே வந்துருச்சு அப்படின்னா இழுத்தரலாம். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்துட்டாங்க. வந்து அப்படியே அந்த கன்றுக்குட்டி அப்படியே வெளியே இழுத்தரலாம் அப்படின்ட்டு இழுக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்பாடி, இப்போ தான் வந்து அந்த மாட்டுக்கு வந்து ஒரு வழி அப்பாடான்ற ஒரு நிலமை வந்திருக்கும் அந்த மாட்டுக்கு.
பிரச்சனை இல்லை. அது காலை கண்ணா இருந்தா என்ன இப்போ அடியில் அந்த காலை அந்த இதை வெள்ளை இதை ஒடிச்சு விடு, ஒடிச்சு
ஆமா, காலை கண்ணு கிராலி போடணும். எத்தனை உயிரோட நாலு
ஆ காலை கண்ணு
மாட்டு கொடு.
காலக்கண்ணு, நாலு காலக்கண்ணு போட்டுருச்சு.
அடங்குறீங்களா? காலை அடங்குறீங்களா?
கா
இது நாலாவது காலக்கன்று தொடர்ந்து.
பொண்ணு அடக்கி போடலாம் வீட்டுக்குள்ள
நாலாவது கண்ணு.
நாலு காலக்கண்ணு போட்டுருச்சு.
இதை அடக்க முடியாது.
சரி அக்கா, அது காலில் இருக்கிற அந்த இதை பிரித்து விடு, பிரித்து அதை மாட்டுக்கிட்ட ஒடிச்சு கொடு.
அதான் துளசியை கிள்ளி விடுங்க.
அதான் நாலு.
வெல்லம் கம்பு இடிச்சு, வெல்லம் கம்பு இடிச்சு வை ஊர் புடி போடுறதுக்கு.
கேட்டுக்கோங்க அந்த பையன்கிட்ட, எனக்கு தெரியும் அந்த பையனுக்கு ஞாபகம் இருக்கான் ஒரு வீட்டுல
என்னவா என்ன சொல்றது?
வெள் வெல்லம் கம்பு இடிச்சு வை.
வெள்ளம் கம்பு இடிச்சு வைக்கணுமா.
வெள்ளமும் கம்புமா?
ஆமாம், இடிச்சு வச்சா ஊர் புடி உடனே போட்டுரும்.
கம்புக்கு எங்க போறேன்னா இப்ப இப்ப எங்க இருக்கு
கம்பு வேலிக்கிற கம்பு
என்ன சொல்லு,
இது? நான் இது நெல்லு தான் நாங்களா வைக்கிறது.
காலில் அந்த இதை ஓ சொரண்டியா இல்லையா?
நெல்லு
காலக்கண்ணு
காலை கண்ணுங்கிறேன். ஆமா, இதோட நாலு கண்ணு போட்டு நான் எங்க வச்சுக்கிட்டு மாட்டை விற்போம்னு வெறும் காலை கண்ணா ஒரு ஆம்பளையா வைக்கிறேன்.
என்ன அப்படி பண்ணுது மாட்டுக்கு? வெறும் ஆம்பளை பிள்ளையா பெத்து
இவன் எங்க உங்க அப்பதான் மாதிரி
மனுஷனுக்கு பிறக்குது இல்லை எப்படி? அதான் போல இருக்கு.
ஒன்றும் தப்பு இல்லை.
அப்பதான் மாதிரி நாலு ஆம்பளை பிள்ளை வச்சுட்டான்.
நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா வீட்டுக்கு வருமானத்துக்கு தான் பெற்று வச்சிருக்கேன். என்னத்துக்கு இப்போ
ஆமா, நாலு ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டியா நீ? உன் மொகரையில் அடிக்க
இல்லை, ஒன்றும் ஒரு சர்வீஸ் இல்லையா?
கண்ணுடி பால் கொடுத்தெல்லாம்
சுரண்டி எடுத்து அப்படியே மாட்டுக்கிட்ட கூட அப்படியே திங்கும்.
மாட்டுக்கிட்ட கொடுக்கணுமா?
அது கொடுத்தா மாடு திங்கும்.
நாங்களும் கொடுக்கறது இல்லை
நீங்கள் கொடுக்கறது இல்லையா?
எதாத்துக்கியும் எதா சொன்னவா?
அந்த இதே
கால் நகத்தை
ம்
நல்ல நக்கு அதெல்லாம்
மட மட மடம் திங்கும்.
சாரி ஓட்டு காலக்கணு
ஆமா, மாட்டை வச்சு வச்சுக்கிட்டு கண்குடியை வச்சுக்கிட்டு
சென்னையா இருக்கையாச்சும் வித்து இருந்திருக்கலாம்.
கிடாரி ஓட முடியுது. நாலு ஓடுதே, மூணாவது போ நாலாவது போட்டாலும் போடணும்னா அதே இருந்தது.
அதான்.
இல்லைன்னா சென்னையோட பிடிச்சி கொடுத்துட்டு.
இது நாலாவது ஆகுற.
ஆமா. ஆ ஆ போ போ.
போவா. நாலு காலக்கணு ஓட்டிருக்கேன். கடவுளை. ம்
நெல் அரிசி நல்லி வைப்போம். பூவை சிறையில கொண்டு வந்து போட்டால் கிளம்பாங்க.
ஆ இந்த இலைய அது எங்கே இருக்கு?
பூவை சிறை தா ஊற்றிக்கிட்டே இருக்கு.
அப்புறம் என்ன ரெண்டு பிடிச்சாங்க ஓடு.
அதான் போடுவான். அது இனிக்கும்.
கேக்கெல்லாம் வந்திருக்கான், பையன் பிறந்திருக்கான். என்ன
பையன் பிறந்திருக்கலாம். வெட்டணும், வெட்டுவோம் வெட்டுவோம்.
நைட்டுக்கு தான் வெட்டணும்.
உனக்கு தம்பிக்காரன் பிறந்திருக்கான். இழுக்கக்கூடாது, தூக்குங்க நல்லா.
அப்படியே போட இருக்கிறேன். கடவுளே, ஜாதி போடக்கூடாது.
கரண்ட் போயிடுச்சு.
விடு, எதா இருந்தா தான் நல்லபடியா போட்டா சரி, விடுங்க.
இருந்துட்டு போது விடுங்க. போட்டது சரி, நல்லபடியா.
ஆமாம்,
பால் குடிக்கலாம்.
இது என்ன பண்ணுறது?
பாலாஜி குடிக்கிறேன்.
பாலை தான் குடிக்கலாம். பால் குடிப்போம்.
அப்புறம் என்ன
பால் குடிக்க வேண்டியதான். பாலை பிச்சு குடிச்சிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆமாம்.
எதுக்கு பத்திட்டு ஓடணும்?
அப்புறம் பிடிச்சி விட்டு விட்டு முதல்ல
வந்து ஒன்றும்.
ஒடிச்சி.
கொஞ்சம் கண்ணுக்குட்டி ஆ அதோட முத
இந்தா
கொஞ்சம் பெருசாதான், ரொம்ப பெருசு இல்லை.
போட்டது
இங்கே இரு தம்பிய, தம்பியை பாரு. இங்கிருந்து அரிசிமா
ம்
கிளம்பி போடு.
ரெண்டு போடு தரேன்.
எங்க எதுக்கு முடிச்சு எங்கே இருக்கு?
போட்டு விடுறதுக்கா?
போட்டு விடுறதுக்கு.
ஏய்,
அது இந்த அடிக்கடாய் போட்டுருவோம் அப்படின்னாரு.
காலை மாதிரி சமைக்கு பார்த்துட்டு வைக்க வேண்டியது.
ஆனா அது கொஞ்சம் கரிஞ்சவள.
இல்லை இல்லை, இது இது கலரில் வந்துடும்.
உடனே எந்திரிக்கிறா.
கொஞ்சம் வெள்ளை கலரில் வந்துடும்.
கீழே இருப்பார் ரைட் பக்கம்.
ஆ அந்த கால் மாதிரி இது வெள்ளையாக இருந்தாலும் சொல்ல முடியாது.
என்ன அது? ஏய் ஏய், ஒன்று
ஒடிச்சு ஒடிச்சு ஒடிச்சு.
வேறு ப்ரௌனி என்ன மோப்பம்? நீ அதை துரத்துக்கிட்டே தெரியும் கண்ணுக்குட்டிய. அது கண்ணுக்குட்டினா போவாங்க. அது சுத்தி இது பூவரசங்கள தான் போடுவாங்க.
அது வெள்ளத்தையும் கம்பு வாங்கி
பூ தான் போடுறீங்க.
போட்டுருவோம் அது.